மனநலம் குன்றியவர்கள்தான் கொலையாளிகளாக மாறுகின்றனர் அந்த சமூக நலத்தை சரி தான் போலீஸ் என்கவுண்டரை பயன்படுத்துகின்றனர் மனநல குறித்த விழிப்புணர்வு மாரத்தானில் டிஜிபி ரவி பேட்டி பொதுமக்களிடம் மன ஆரோக்கியம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவை நேரு விளையாட்டு அரங்கம் முன்பாக இந்திய மனநல மருத்துவ சங்கம் சார்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது மூன்று கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியினை முன்னாள் டிஜிபி ரவி கொடி அசைத்து துவக்கி வைத்தார் இதில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் டிஜிபி ரவி மனநலத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தி இந்த மாரத்தான் நடைபெற்றது போதை மருந்துக்கு அடிமையானவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு மனநல ஆலோசனை மேற்கொள்ள வேண்டும் காவல்துறையின் நடவடிக்கையால் தமிழகத்தை பொறுத்தவரை போதை பழக்கம் இப்பொழுது குறைந்து கொண்டு வருகிறது வெளி மாநிலங்களில் இருந்து வரும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த அரசு அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர் சமூக ஊடகங்கள் திரைப்படங்களில் வன்முறையை நல்ல விஷயமாக சித்தரிக்கப்படுவதால் ஒரு சில இளைஞர்கள் பாதிக்கப்படலாம் மனநிலம் குன்றியவர்கள் தான் கொலையாளிகளாக மாறுகிறார்கள் சமூக நலத்தை சரிசெய்வதற்குதான் போலீஸ் என்கவுண்டரை பயன்படுத்துகிறார்கள் காவல்துறையிடம் துப்பாக்கி இருப்பது மக்களை பாதுகாப்பதற்கும் குற்றவாளிகளுக்கு எதிராக சரியான திறன் வரும்போது பயன்படுத்துவதற்கும் தான் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு துப்பாக்கி வைத்திருக்கக்கூடாது என்ற சுற்றறிக்கை வந்தபோது தற்போது அது மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளனர் இது புது நடைமுறை அல்ல அரசியல் கொலை நடத்தப்படும் போது அது பெரியப்படுத்தப்படும் இதுபோன்ற நடவடிக்கை எடுக்கும்போது அது குறைந்த மாதிரி தெரியும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இதுகுறித்து கருத்து தெரிவித்த அவர் ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லும்போது பெண் தாதாக்கள் தான் என்பது வரலாற்றிலிருந்து இருக்கிறது இது புது விஷயம் அல்ல காவல்துறை அரசு அதிகாரிகளுடைய மனநலம் உடல் நலம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் மக்களுக்கு நன்றாக சேவை செய்ய முடியும் என தெரிவித்தார் கோவை மாநகரில் மரத்தான் நடக்கிறது புதிது கிடையாது பட் இதில் என்ன புதிய விஷயம் கேட்டால் மற்ற மரத்தான் ஓட்டங்களுக்கும் இதுக்கும் மனநலம் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி இந்த மரத்தான் ஓட்டம் நடைபெறுகிறது இது வந்து கொங்கு நாடு சைக்கியாட்ரிக் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் சைக்கியாட்ரிஸ்ட் அவங்களும் வந்து ஒரு மருத்துவர் மனநல மருத்துவர்கள் அது அந்த கொங்கு நாடுனுடைய பிரிவும் தமிழ்நாடு சைக்கியாட்ரிக் சொசைட்டி இவங்க எல்லாம் சேர்ந்து இது வந்து பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இந்த மூன்று பிரிவுகளையும் இன்னைக்கு வந்து இந்த மாணவர்கள் குழந்தைகள் பெண்கள் எல்லாமே திருமலைகளில் கலந்துருக்காங்க இப்போ ஹெல்த் ஹெல்த் அப்படின்றது என்ன ஆரோக்கியம் அந்த ஹெல்த் அப்படின்னா பிசிக்கல் ஹெல்த் அது மட்டும் இல்ல மென்டல் ஹெல்த் சோஷியல் ஹெல்த் இந்த மூணு சேர்ந்ததுனா தான் வந்து ஹெல்த் சொல்றோம் இப்போ வந்து ஜிம்முக்கு போறோம் ஜிம்முக்கு போயிட்டு பாடி சிக்ஸ் பேக்ஸ் இருக்கு அது வந்து ஹெல்த் கிடையாது மென்டல் மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம் அந்த மென்டல் ஹெல்த் முக்கியம் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக நடத்தப்படுகின்ற இந்த மாரத்தான் போட்டி இதுல வந்து டாக்டர் பன்னீர்செல்வம் டாக்டர் ஜான் டாக்டர் வெங்கடேஷ் குமார் டாக்டர் மோனி டாக்டர் வீணா டாக்டர் ராஜ்குமார் டாக்டர் ராஜேஸ்வரன் மற்றும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க அவங்களும் இப்போ அந்த போட்டியில் கலந்துருக்காங்க மெயினாக வந்து மென்டல் ஹெல்த் மென்டல் ஹெல்த்னா என்ன இந்த போதை மருந்துகளுக்கு அடிமையாகிறதுக்கு முக்கிய காரணமே வந்து மனநலம் சரியில்லாத தான் அவங்க வந்து டிப்ரெஷன் அந்த மன அழுத்தம் அப்புறம் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் சொல்லுவாங்க இல்லையா இதை போக்குவதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் அப்படிங்கிற இந்த போதை மருந்துகள் இதுக்கு போகிறாங்க அப்போ அதுக்கு போனோடனே அடிமையாயிட்றாங்க அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இந்த மேரத்தான் இதெல்லாம் போகிறப்ப அந்த மென்டல் ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும் அது மட்டும் இல்லை இந்த மென்டல் ஹெல்த்துக்கு வந்து இப்போ ட்ரக் அப்யூஸ் பண்ணுற அந்த இளைஞர்கள் அவங்க மனநல மருத்துவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்குறப்போ அந்த கவுன்சலிங் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கவுன்சலிங் அவங்க கொடுக்குறப்போ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த பழக்கத்திலருந்து வெளிவர முடியும் அப்படி வெளிவரப்போ இளைஞர்கள் உடற்பயிற்சியில் ஈடுபடுத்தி மனநல பயிற்சியில் ஈடுபடுத்தி ஃபிசிக்கல் ஹெல்த் மென்டல் ஹெல்த் சோஷியல் ஹெல்த் இந்த மூணு இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகம் ஒரு ஹெல்தி சொசைட்டியாக மாறும் தான் இதனுடைய நோக்கம்